வணக்கம் பாலகீதத்தின் செல்ல குழந்தைகளே, சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களுக்கு இன்னைக்கு ஒரு புதுசா ஒரு கதை சொல்ல போறேன். அப்புறம் நம்ம பாலகீதம் தமிழ் சேனல் 1100 வீடியோ கிராஸ் ஆயிடுச்சு தெரியுமா? எல்லாம் உங்களாலதான். ஓகே, உங்களுக்காக இன்னொரு புது கதை சொல்ல போறேன். கதையோட தலைப்பு மூடர் வார்த்தையை மனதில் கொள்ளாதே. அப்படின்னா சில பேரு நல்லதே நினைக்க மாட்டாங்க, எல்லார பத்தியும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஏதாவது ஒண்ணு சொல்லி நம்ம மனசை குழப்பிடுவாங்க. நம்மளும் அதை நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்போம் இல்லையா? அப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பத்தி சொல்லக்கூடிய ஒரு கதை. வாங்க கதைக்குள்ள போவோம். ஒரு காட்டுல ஒரு ஆடு இருக்குல்ல, ஆடு கூட்டமா வச்சுக்கிட்டே இருந்தது. அங்க ஒரு முயல் கூட்டமும் பக்கத்துல, அது பக்கத்துல வச்சுக்கிட்டு இருந்தது. அதுல ஒரே ஒரு குட்டி முயல் என்ன பண்ணும், டெய்லி அந்த ஆட்டு கூட்டத்துல போய் ஒரு குறிப்பிட்ட ஆடை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கும். என்னடா அப்படி பாக்குற அப்படின்னு சொல்லி அந்த ஆடும் என்ன பண்ணுச்சு, ஒரு நாளைக்கு, ஏய் முயலே, நீ என்ன ஒரு மாதிரி உத்து உத்து பார்த்துக்கிட்டே இருக்கிற, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுச்சான். உடனே இந்த முயல் சொல்லிச்சான், குட்டி முயலு, இல்லைன்னா நீங்க எவ்வளவு உயரமா எவ்வளவு அழகா இருக்கீங்க, அதுலயும் குறிப்பா உங்க கொம்பு இருக்க ரொம்ப சூப்பர், அது எப்படித்தான் ரெண்டு கொம்பு உங்களுக்கு இருக்கும், அதை பார்த்த உடனே என் மனசுல ச்சே நமக்கெல்லாம் கொம்பு இல்லையே அப்படின்னு வருத்தமா இருந்ததுன்னு அப்படின்னு சொல்லிச்சான். இதை கேட்ட உடனே அந்த ஆட்டுக்கு ரொம்ப தலைக்கணம் வந்துச்சான். உனக்கே தெரியுதுல நான் எவ்வளவு உயரமா இருக்கேன், எவ்வளவு அழகா இருக்கேன்னு, நீ இத்தனோண்டு இருந்துகிட்டே என்னை பார்த்து ஆசைப்படுறிய, அதுக்கெல்லாம் தகுதி வேணும், சரி சரி போ, அந்த பக்கம் போ, எட்டி பார்க்காத அப்படின்னு சொல்லி ரொம்ப தெனாவட்டா பேசிச்சான். அது வருத்தப்பட்டுக்கிட்டே அந்த முயல் என்ன பண்ணுச்சு, அப்படி சோகமா இருந்து அப்படி காட்டை விட்டு வெளியே வந்துதான். வந்தப்போ ஒரு ஆள் வந்து, என்ன முயலே, குட்டி முயலே, ஏன் வருத்தமா இருக்க அப்படின்னு கேட்டாராம். இல்லைங்க, இந்த ஆடு ஒண்ணு ரெண்டு கொம்பு வச்சிருந்தது, அது என்ன ரொம்ப கேவலமா பேசிடுச்சு, உனக்கெல்லாம் கொம்பா இருக்கு, நீ என்ன பெரிய இதா அப்படின்னு சொல்லி என்ன கேவலமா பேசு, மனசு ரொம்ப வருத்தமா இருக்குண்ணே அப்படின்னு சொல்லிச்சான். இவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் என்ன பண்ணாரு, ரெண்டு கொம்பு செஞ்சு அது மேல கலர் பொடியை தூவி அதை வந்து முயலுக்கு ஒட்டி விட்டுட்டார். உடனே இந்த முயல் என்ன பண்ணுச்சு, ஓடி வந்து அதே மாதிரி இந்த ஆட்டை பார்த்துச்சு. ஆடு என்ன பண்ணுச்சு, இது என்னடா இது, இந்த முயலுக்கு கொம்பு முளைச்சிருக்கு, அதுவும் தங்க கொம்பு, எப்படித்தான் இதுக்கு தங்க கொம்பு வந்ததோ அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா முயல் கிட்ட வந்து அந்த ஆடு கேட்டுச்சான். ஆடு ஆடு என்னாச்சு, உனக்கு மட்டும் எப்படி தங்க கொம்பு வந்தது, என் கொம்பு கூட அவ்வளவு அழகா இல்லையேப்பா, நீ ரொம்ப சூப்பரா இருக்க அப்படின்னு கேட்டுச்சான். உடனே முயல் சொல்லிச்சான், ரொம்ப அழட்டிக்கிட்டியே, எனக்கு பத்தியா தங்க கொம்பு, இதெல்லாம் வரணும்னா நீ நிறைய உழைக்கணும், சாப்பிடாம இருக்கணும், என்ன மாதிரி சின்னதா ஆகணும் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அதை கேட்ட உடனே அந்த ஆடு என்ன பண்ணுச்சான், அப்படியா அப்படின்னு சொல்லி நானும் இன்னிலிருந்து எதுவுமே சாப்பிட மாட்டேன், பட்டினியா இருந்து மெலிஞ்சு போயிடுவேன், உன்ன மாதிரி சின்னதா ஆயிடுவேன், அப்புறம் பாரு எனக்கும் உன்ன மாதிரி தங்க கொம்பு வரும் அப்படின்னு சொல்லிச்சான். இதை கேட்ட உடனே அந்த முயல் என்ன நினைச்சான், அட மட சாம்பிராணி, நீ சாப்பிடாம இருந்தேன்னா உடம்பு மெலிஞ்சு போகும், அப்புறம் எப்படி நீ குள்ளமா ஆவ, நீ கொஞ்சமாவது அறிவு இருக்கா, எதையாவது நினைச்சு எதையாவது பேச வேண்டியது, அடுத்தவங்களை கேவலப்படுத்தணும்னு நீ நினைச்சல்ல, இப்ப பாரு கடவுளே உனக்கு தண்டனை கொடுத்துட்டாரு, உன்ன மாதிரி புரியாதவன் பேச்ச நான் எடுத்துக்கிட்டேன் பாரு, என்னதான் சொல்லணும், இனிமே நான் இந்த மாதிரி யாருமே மூடர்கள் பேச்செல்லாம் நான் மனசுல எடுத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். இதுல இருந்து என்ன தெரியுது, நம்மளை யாராச்சும் மட்டம் தட்டி பேசினாங்கன்னா அதை போய் மனசுல பெருசா எடுத்துக்கிட்டு அதை நினைச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்க குணம் அந்த மாதிரி, அவங்களா மாறினாதான் உண்டு, நீங்க சொல்லிலாம் மாற மாட்டாங்க. அதுக்காக நீங்க அவங்க மாதிரி மாறிடாதீங்க. என்ன புரியுதா? எப்படி இருக்குது இந்த கதை? இந்த கதையை பற்றி உங்க கருத்தை மறக்காம பாலகீதம் தமிழ் சேனல்ல எழுதி அனுப்புங்க. அப்புறம் இந்த கதை பிடிச்சுனா என்ன பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் பண்ணணும். அப்பதான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தண்டல் பாலகிருஷ்ணன் நமத்து. நன்றி, வணக்கம், பாய்.
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.